சனி பகவான் போய் தொழில் ஸ்தானத்தில் உட்காரக்கூடாது. அப்படி உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு, நமக்கு தடை பண்ணிடுவார். உங்கள் மைண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்தால் செட்டில்மெண்ட் பண்ணலாம், தொழில் ஆரம்பிக்கலாம், வெளிநாடு போகலாம், இல்லை ஏதாவது நம்ம சாதிக்கலாம், இந்த மாதிரி எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லைங்க. பொதுவாகவே இந்த மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்தே உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். மன உளைச்சல், கொஞ்சம் தொழில் முடக்கம், அதாவது மனசுக்குள்ளார ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சனி பயிற்சி நமக்கு இந்த அளவுக்கு சிரமத்தை கொடுத்துட்ருக்குதே, இது எப்படியோ ஏதோ அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி கண்டிப்பாக இருந்திருக்கும். அதனால் சனி பயிற்சி உங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு கா பெருசாக பலன் கொடுக்கல. அதனால் தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இது சாதகமான நேரம் இல்லை. கண்டிப்பாக இது பாதகமான நேரம். கொஞ்சம் சின்ன பிரச்சனை வந்தால் கூட அது பேசி சரி பண்ணிக்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். ஆனால் சாதகமான ஒரு நேரம் தாங்க, பாதகமான நேரமெல்லாம் கண்டிப்பாக இல்லை, நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் மிதுன ராசிக்கே அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். கல்விக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். புத்திக்காரகன்னு சொல்லலாம், ஞானக்காரகன்னு சொல்லலாம், அறிவாளின்னு சொல்லலாம். நம்மளுடைய மைண்டு வேலை ஒருத்தருக்கு வந்து செய்யுது அப்படின்னா சொல்லுவாங்க, ரொம்ப பேச்சு திறமை கொண்டவர்ப்பா, நல்ல பிரில்லியண்டான ஜாதகர், அவர்கிட்டலாம் பேசி சமாளிக்க முடியாது அந்த மாதிரி சொல்கிறோம்னா அதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா புதன் தான். புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தாலோ, புதனுடைய ராசியில் பிறந்தாலோ, அல்லது லக்னத்தில் பிறந்தாலோ அவங்கெல்லாம் பாருங்க ரொம்ப பேச்சு திறமை படைச்சவங்களா இருப்பாங்க. பேசல சமாளிக்க முடியாது அவ்வளவு. இப்போ நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா அவங்க ரெண்டு கோணத்தில் எடுத்துக்குவீங்க. ஒருவேளை இவர் இது இப்படி இருக்குமோ, இல்லை இது இப்படி இருக்குமோ அப்படின்னு சிந்திக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் யாருன்னா மிதுன ராசிக்கு ராசிக்காரர்கள் தான். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். இப்போ பொதுவாக புதன் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு அதாவது வந்து பார்க்கும்போது இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். இன்னைக்கு ரிஷப ராசியில் இருக்கிறாருங்க. ஆனால் நல்ல ஒரு நண்பர் கூட இருக்கிறார். யார் கூடன்னா மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவானோட சேர்ந்துருக்கிறார். மாத கிரகம் சொல்லக்கூடியவர் யாருன்னா சூரியன் தான்.
ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒரு பலன்களை அடிப்படையாக பார்க்குறோம்னா அது யாருன்னா சூரியனோட அடிப்படையில் தான். அந்த சூரியனும் புதனும் எப்பயுமே ஒரு வீட்டில் ரெண்டு பேருமே இணைஞ்சாங்க அப்படின்னா அது வந்து புதன் ஆதித்ய யோகம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு கிரகம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதனும் அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவானும் இப்போ ரிஷப ராசியில் சேர்க்கையாக இருக்கிறதுனால புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கு. அப்படி ஏற்பட்டதுனால பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது சூரியனும் புதனும் ஒன்றா தான் சேர்ந்திருப்பார். அப்போ அந்த ஆறாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னா ரிஷபத்திலிருந்து உங்கள் ராசிக்கு வந்துடுறார். உங்கள் வீட்டுக்கு அதிபதி உங்கள் வீட்டுக்கே வந்துடுறார். அப்படி வரக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ஃபேவராக சூப்பராக இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு வருஷம் போயிட்டுருக்குது, ஒவ்வொரு மாதம் போயிட்டுருக்குது, ஒவ்வொரு கிரகம் ஆயிட்டு பயிற்சிகள் ஆயிட்டுருக்குது, ஆனால் ஒன்றும் சாதிக்க முடியலையே. அப்போ ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அதாவது தன் சொந்த வீட்டில் தான் அவர் இருப்பார். அப்போ அந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து மீண்டும் என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து கடகராசிக்கு பயிற்சி செய்கிறார். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா ஸ்கூலில் சேர்க்கணும்னு நினச்சிருப்பீங்க, கண்டிப்பாக சேர்த்துருவீங்க. அதே மாதிரி படிப்பு கொஞ்சம் மந்தமாக இருக்கிறாங்களே, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு படிப்பு இல்லையே, மார்க் இல்லையே, பர்சன்டேஜ் இல்லையேன்னு எதிர்பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே கண்டிப்பாக இதுக்கு மேலே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது நமக்கு ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன்? ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியில் இருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உடல் உபாதிகள் எல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும். ஓரளவுக்கு அந்த குறையிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. ஏன்னா மீன ராசியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சனி பகவான் இருக்கிறார். ஏன் சொல்கிற அப்படின்னா சனி பகவான் போய் தொழில் ஸ்தானத்தில் உட்காரக்கூடாது. அப்படி உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு, நமக்கு தடை பண்ணிடுவார். உங்கள் மைண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்தால் செட்டில்மெண்ட் பண்ணலாம், தொழில் ஆரம்பிக்கலாம், வெளிநாடு போகலாம், இல்லை ஏதாவது நம்ம சாதிக்கலாம், இந்த மாதிரி எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லைங்க. பொதுவாகவே இந்த மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்தே உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். மன உளைச்சல், கொஞ்சம் தொழில் முடக்கம், அதாவது மனசுக்குள்ளார ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சனி பயிற்சி நமக்கு இந்த அளவுக்கு சிரமத்தை கொடுத்துட்ருக்குதே, இது எப்படியோ ஏதோ அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி கண்டிப்பாக இருந்திருக்கும். அதனால் சனி பயிற்சி உங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு கா பெருசாக பலன் கொடுக்கல. அதனால் தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இது சாதகமான நேரம் இல்லை, கண்டிப்பாக இது பாதகமான நேரம். கொஞ்சம் சின்ன பிரச்சனை வந்தால் கூட அதை பேசி சரி பண்ணிக்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லது. அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜென்ம குருவை வந்திருக்கிறார். அதாவது குரு பகவான் பொறுத்த வரைக்கும் பார்க்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார். அவர் யார் யார் பார்க்குறாரு? மிதுனத்திலிருந்து அஞ்சாவது ராசியை துலா ராசியும், ஏழாவது ராசியை தனுசு ராசியும், ஒன்பதாவது ராசியை கும்பராசி பார்க்குறாரு. இந்த மூணு வீட்டுக்கும் குரு பகவான் ஒரு ஃபேவராக நல்லது பண்ணுவார். ஆனால் இருக்கும் வீட்டுக்கும் குரு பகவான் எப்பயுமே நல்லது பண்ணுவார். அந்த குரு வந்து இப்போ உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கிறார் இந்த மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து. அப்படி பார்த்தா இன்னும் ஒரு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, மண்மனை வாங்கலாமா, இந்த மாதிரி ஒரு சில எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திசா புத்தி நல்லா இருந்து, கிரகங்கள் நல்லா இருந்து, மனுஷாக்கள் வகையில் எந்த சதி போட்டி பொறாமை இல்லாமல் உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா இந்த குரு உங்களுக்கு மாறுறதுக்குள்ளார உங்களுக்கு தொழில் கொடுத்துருவார். அதே மாதிரி சுப காரியங்கள், அதாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்குறவங்களுக்கு அந்த செல்வத்தையும் கொடுத்துட்றாரு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசிக்கு இப்போ வந்து பார்க்கும்போது உங்களுக்கு புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு ஆறு தேதி வரைக்குமே கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு ஆறு தேதிக்கு மேலே உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக அதை திருவினையாக்கும், வெற்றியாக்கும். நீங்கள் பயப்பட தேவையில்லை. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் சூப்பராக வந்திருக்கிறார். அதாவது பாக்கிய ராகுவாக வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட பத்தாவது வீட்டில் இருந்த ராகு பகவான் இப்போ ஒன்பதாவது வீட்டுக்கு வந்திருக்கிறார். பாக்கிய ராகுவாக வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் உங்களுக்கு பணம் கண்டிப்பாக செல்வத்தை கொடுக்குருவார் கொடுத்துருவார். பூர்வீகத்தை சார்ந்தவர் தான் இந்த ராகு பகவான். அவர் வந்து உங்களுக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு காசு பணம் கண்டிப்பாக இப்போ உங்கள் கையில் புழங்கும். ஓரளவுக்கு கேட்குற இடத்துல பணம் கிடைக்கும். இப்போ கடன் பிரச்சனை இருக்குதுன்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? கேது பகவான் தைரிய கேது வந்திருக்கிறார். நான் இருக்கிறேன், பார்த்துக்கலாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி. அதாவது நாலாம் இடத்துல இருந்து வந்த கேது பகவான் மூணாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. பத்தாம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இந்த மூணு கிரக பயிற்சியிலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு அருமையாக இருக்குன்னு சொல்கிற பயிற்சி ராகு கேது பயிற்சி. இது உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி ஆனார். அதே குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி ஆனார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம குரு வந்திருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு சனியாக வந்திருக்கிறதுனால அவர் மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் இருக்கிறார். உங்கள் வீட்டுக்கு பதினொன்றாவது வீட்டுக்கு அதிபதி, லாபஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது ரெண்டாவது வீட்டில் இருக்கிறார். ரெண்டாம் இடம் சொல்கிறது தனஸ்தானத்தில் செவ்வாய் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். கிட்டத்தட்ட இங்கிட்டும் அங்கிட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாத காலமே அப்படியே அல்லாடிட்டு இருந்தவர் செவ்வாய் பகவான். இப்போ இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரக பயிற்சி ஆகுது.
ஒன்று புதன் பகவான். அப்படி பார்த்தா உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் ரிஷபத்திலிருந்து உங்கள் ராசிக்கு வரார். பதினொன்றாம் இடம் மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போகிறார். அப்போ கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். இந்த ரெண்டு கிரக பயிற்சியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா புதன் தன் சொந்த வீட்டுக்கு வராரு, லாபஸ்தானத்துக்கு அதிபதியுமே நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சம் அடைஞ்சிட்டா வேலை செய்யாது இல்லையா? ஏன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை மாத காலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கையில் இருந்த இருப்பு, அதாவது சேமிப்பு, அதை வச்சு தான் கொஞ்சம் காலத்தை நீங்கள் கொஞ்சம் கடந்துக்கிட்டு இருப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, சொந்தமாக பார்த்தீங்கன்னா கம்பெனி வச்சு ஒரு எக்ஸ்போர்ட் வச்சு நீங்கள் ரன்னிங் பண்ணுறவங்க, இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாத காலமாகவே கண்டிப்பாக கொஞ்சம் பண கஷ்டம், கொஞ்சம் உடல் கஷ்டம் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தது. இது எல்லாமே கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு மாறும். சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசியில் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது உங்கள் தொழிலுக்கு கொஞ்சம் பாதகமான நேரம். ஏன்னா மாத கிரகம் சூரிய பகவான் தான். அந்த சூரியன் வந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் வந்து அடுத்தது என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வராரு சூரிய பகவான். அப்படி வந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டைமில் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. சரிங்களா? எது எப்படியோ மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு செல்வாக்கையும் கொடுக்குறாரு. அதை எப்படி பார்த்தாலும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்த கஷ்டன்றது இந்த இருபத்தஞ்சில் இருக்காது. இது கண்டிப்பாக மறக்க முடியாத ஒரு உண்மை. சரிங்களா? ஏன்னா இதை தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு ஜென்மத்துக்கு வந்து. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு காரியம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, ஏன்னா ஜென்மகுரு, அந்த ஜென்மகுரு வந்து ஒரு சிலருக்கு கிட்டத்தட்ட சாதகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து இது பாதகமாக இருக்கும். சரிங்களா? அதனால என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு காரியத்தை ஆரம்பிக்கலாம் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.